Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group four இருக்குங்களா, அதோட study plan test Series தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ண போகிற study plan test Series அதை ஃபுல் அண்ட் ஃபுல் தான் பார்க்க போகிறோம். தயவுசெஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்க்காம யாரும் மெசேஜ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்கள் டவுட்டெல்லாம் கிளியர் ஆகும், ஓகேங்களா? வீடியோவை அரைகுறையாக பார்த்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறீங்களா தெரியாமல் பண்ணுறீங்களா தெரியாத மெ மெசேஜெல்லாம் கொஞ்சம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ பார்த்துடலாமா என்னென்னு? இப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group ஃபோரோட study plan test Series, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் உங்கள்கிட்டயே வந்து என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னா, நான் நாம் வந்து டெய்லி study plan போடலாமா இல்லை வீக்லி study plan போடலாமான்னு கேட்டிருந்தேன், ஓகேவா? வீக்லி போடலாம், வீக்லி ஸ்டடி பிளானா இல்லை டெய்லி ஸ்டடி பிளானான்னு கேட்டிருந்தேன் கேட்டிருந்தேன்னா அதுக்கு வந்து நிறைய பேர் என்ன என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நமக்கு வந்து வீக்லி ஸ்டடி பிளானே போதும் அப்படின்ட்டாங்க, ஓகேங்களா? நமக்கு வீக்லி study plan போதும் அப்படின்னாங்க. சரி, ஓகே, நானும் அதை ஏற்றுக்கிட்டேன், ஓகேங்களா? ஓகே, இப்போது இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு வந்து கிளாஸஸ் இருக்குங்களா, கிளாஸஸ் வந்து எடுக்கிறோன்னு சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? அதுக்கு வந்து கிளாஸஸ் இருக்குது, இருக்கும், ஓகேங்களா? இருக்கும் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ அது வந்து கொஞ்சம் இப்போ வந்து கொஞ்சம் அதை பார்த்துட்டிங்கன்னா இந்த கிளாஸ் இருக்குங்களா, இப்போ வந்து நம்ம குரூப் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலில் ஜி இந்த group four இருக்குங்களா, குரூப் டூ இருக்குல்ல, குரூப் டூவோட ஜிஎஸ்சியே மாற்றிட்டாங்க, ஓகேங்களா? நாங்கள் வந்து கிளாஸ் வந்து சரி வேறு மாதிரி ட்ரை பண்ணலான்னு வச்சுருந்தோம். ஆனால் அவங்க வந்து கிளாஸ் இவங்க வந்து கொஸ்டினே ஜிஎஸ் மாற்றினதுனால நம்ம வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம், ஓகேங்களா? அதுக்கு வந்து கொஞ்ச நாள் ஆகும், கொஞ்ச நாள்னால் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகிடும். அதுக்கப்புறம் நான் கிளாஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா study plan ஸ்டெ test சீரிஸோட அப்டேட் தான், ஓகேங்களா? ஓகே, இப்போது அந்த டெஸ்ட் பிளான் எப்படி இருக்குன்னா வீக்லி டெஸ்ட் பிளானாக தான் இருக்கும், ஓகேங்களா? வீக்லி டெஸ்ட் பிளானாக இருக்கும். ஃபுல் ஷெடியூல் வந்து சென்ட் பண்ணவே மாட்டோம், ஓகேங்களா? அதனால் நான் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஃபுல் ஷெடியூல் ஷெடியூல் இருக்குங்களா, அது வரவே வராது. வீக்லி ஒன் ஷெடியூல் தான் வரும், புரியுதுங்களா? அது வந்து நீங்கள் அந்த ஒரு வாரத்துக்குள்ளே எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோதான் இருக்கும். நான் வந்து டூ டேஸ் ஒன்ஸ் போடலான்னு சொன்னேன். டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நான் test Series போடலான்னு சொன்னேன். எல்லாம் வந்து வீக்லி போட்டுக்கலாம் அப்படிங்கிறீங்க, ஓகேவா? வீக்லிங்கிறது ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ஓகே, இப்போ நியூவாக படிக்கிறவங்களுக்கு டூ டேஸ் ஒன்ஸ் போட்டால் test Series ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படி என்னோடய சஜஷன் சொன்னேன். ஆனால் நிறைய பேர் வீக்லி ஓகேங்கிறீங்க, அது எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் உங்கள் இஷ்டம் தான், புரியுதுங்களா? சரி, ஓகே, இப்போ இதெல்லாம் முடிஞ்சுது. இப்போது டெஸ்ட்டு வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, syllabus இருக்குங்களே, சிலபஸை வந்து கவர் பண்ணுற வரைக்கும் இருக்கும், ஓகேவா? syllabus வந்து full and full full and fully நீங்கள் கவர் பண்ணுற வரைக்கும் டெஸ்ட்டு இருக்கும், ஓகேங்களா? அந்த டெஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆன்லைனில் தான் இருக்கும். ஆன்லைனில் அப்படின்னா உடனே ஆன்லைனுங்கும்போது யூடியூப்பில் இருக்குமா அப்படின்னு கிடையாது. எதில் இருக்குன்னா பிடிஎஃப் இருக்குங்களா, பிடிஎஃப் மூலிமா சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? பிடிஎஃப் மூலிமா சென்ட் பண்ணிடுவோம். இப்போது இப்போ தான் முக்கியமான பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு டெஸ்ட்டு இருக்குங்களா, டெஸ்ட்டு வந்து சண்டே நடக்கும். ஓகேங்களா? சண்டே நடக்கும். அதுக்குண்டான ப்ராசஸ் வந்து சாட்டர்டே மார்னிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். சாட்டர்டே மார்னிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். புரியுதுங்களா? Sunday test Saturday morning start ஆகும். இப்போ அது ஒம்பதரைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஒம்போ ஒம்பதரைக்கா பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, நீங்கள் பன்னெண்டரை ரெண்டரை மணி நேரத்தில் நீங்கள் இப்போ ரெண்டரை மணி நேரம் தான் டைமு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பழகணும். ஏன்னா இங்கே இங்கேயே நீங்கள் ரெண்டரை மணி நேரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அங்கே போய் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்து ஈஸியாக சீக்கிரமாக வந்துடும். அதனால் ஒரு ரெண்டரை மணி நேரம் ப்ராக்டிஸில் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். முடியாத வருஷத்துக்கு போங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போது சண்டே டெஸ்ட் நடக்கும், சண்டே நடக்கும்னு சொல்லிட்டேன். புரியுதுங்களா? சரி, இப்போது இதுக்கு உண்டான ப்ரைஸ் சொல்லணும்ல. test Series உண்டான ப்ரைஸ் என்னென்னா, நான் syllabus கவர் பண்ணுறதுக்கு டெஸ்ட் வரும்னு சொல்லிட்டேன். மேக்ஸிமம் வந்து சீக்கிரம் கவர் பண்ணிடுவோம். அதோட test சீரிஸோட சீரீஸுக்கு ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெர் டெஸ்ட்டுக்கு, ஓகேவா, பெர் டெஸ்ட்டுக்கு இருபது ரூபா தான். ஓகேங்களா? நான் அப்பவும் சரி இப்பவும் சரி நான் எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன், ஒரு டெஸ்ட்டுக்கு இருபது ரூபான்னு சொல்லிகிட்ருக்கேன். இன்னும் சில பேர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் சொன்னீங்க, அதை நினச்சி தான் சேனலுக்கு வந்தோம் அப்படி இப்படிங்கிறாங்க. நான் எந்த வீடியோவிலும் ஃப்ரீ டெஸ்ட்டுன்னு நான் சொல்லவே இல்லை. கிளாஸ் மட்டும்தான் சொல்லியிருக்கேனே தவிர டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்டு வந்து ஃப்ரீன்னு சொல்லவே இல்லை. நான் ஏன்னா நீங்களே யோசிச்சு பார்க்கணும், ஏன்னா கொஸ்டின் எடுக்கணும், அதை டைப் பண்ணணும், டைப் பண்ணிவிட்டு அதை கரெக்டான பிடிஎஃப் அலைன்மெண்ட் பண்ணணும் இல்லையா, அதுக்கு எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம சேனல் சின்ன சேனல் தான். ஓகேங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய சேனலும் கிடையாது. இப்போ செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் உண்டான பட்ஜெட் தான் இது. ஓகேங்களா? அது வந்து நான் நாங்கள் வந்து இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மணி மோட்டிவ் அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. அது அவங்க சொல்கிறவங்க சொல்லட்டும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா மணி மோட்டிவாக இருந்தால் நம்ம இந்த test சீரீஸ்க்கு நம்ம எவ்வளோ வேணால் வச்சுட்டு போகலாம். ஓகேங்களா? பெர் டெஸ்ட்டுக்கு இருபது ரூபா. ஏன் அந்த டெஸ்ட்டுக்கு இருபது ரூபான்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்களால் ஒன் வீக் இந்த டெஸ்ட் எழுத முடியும்னு வச்சுக்கோங்க, இருபது ரூபா இருக்குது. அடுத்த வீக்குக்கு இல்லை. என்ன பண்ணலாம், இதை ட்ராப் பண்ணிவிட்டு மூணாவது வீக் டெஸ்ட் எழுத, அது அதுக்கு உண்டான ஸ்டடி அதுக்கு உண்டான study plan ஃப்ரீ தான். study plan வந்துடும். ஓகேங்களா? குரூப்பில் வந்துடும். இப்போ நீங்கள் ரெண்டாவது வீக் டெஸ்ட் எழுதாமல் இருப்பீங்க, அதை மூணாவது வீக் பே பண்ணிவிட்டு ரெண்டாவது வீக் நீங்கள் வாங்கிக்கலாம், வாங்கி நீங்கள் எழுதிக்கலாம். புரியுதுங்களா? இப்படி தான் இருக்கும். நீங்கள் அமௌண்ட் இருக்கிறப்ப எழுதிக்கலாம், இல்லாதப்ப விட்டுறலாம். ஏன் ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த test batch. புரியுதுங்களா? உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்கும், இருக்கப்போ எழுதலாம், இல்லாதப்ப விட்டுறலாம். அந்த அந்த மாதிரி தான் test batch. இன்னும் சில பேர் அதை முழுசாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, வீடியோவை முழுசாக பார்க்காம வந்துட்டு நீங்கள் எனக்கு அது புரியல இது புரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஜி இப்போ இன்னொன்று, ஜிஎஸ்னாலும் ஜிகேனாலும் ஒன்று தான். ஓகேவா? அது யாரும் குழப்பிக்காதீங்க. ஜிகேனாலும் ஜிஎஸ்னாலும் ஒன்று தான். அதெல்லாம் குழப்பிக்கிட்டே இருக்கீங்க. இப்போது இப்போ வந்து நிறைய பேர் நான் இப்போ இன்றைக்கி இந்த வீக்கு இது இது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா பதினாறு இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அந்த இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. புரியுதா? இருபத்தி நாலாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஓகேவா? ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அது ஓப்பன் சோர்ஸ் தான், நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணலாம் இந்த இந்த டெஸ்ட்டுக்கு. புரியுதுங்களா? இப்போது முடிஞ்ச அளவுக்கு syllabus நான் எல்லாமே சொல்லிட்டேன், இது ஃப்ரீன்னு சொல்லிட்டேன். இப்போது வேர் டு ஸ்டடி, இதுக்கு தமிழோட வேர் டு ஸ்டடி, மேக்ஸு, ஜிஎஸோட வேர் டு ஸ்டடி, இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? இப்போது இது நிறைய நிறையா சேனல் ஃப்ரீயாக தரலாம். ஃப்ரீயாக நிறையா சேனல் ஃப்ரீயாக தரவங்க த தரட்டும். நான் அது படிக்கணும் படிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த வேர் டு ஸ்டடி வந்து எவ்வளோ ஒர்த்துங்கிறது அந்த படிச்சுட்டு இருப்பாங்களா அவங்களுக்கு தான் தெரியும். புரியுதுங்களா? ஓகே. இப்போ உண்டானது இது எல்லாமே சொல்லிட்டேன். இது எப்படி கிளாஸு அது இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. டெஸ்ட்டுக்கு எவ்வளோ இருபது ரூபா அதுவும் சொல்லிட்டேன். அப்புறம் வந்துட்டு இன்னும் இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க, கால் பண்ணாதீங்க. வெறும் எனக்கு வெறும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், நான் மெசேஜில் இது பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா இன்னும் நிறைய பேர் கால் பண்ணி இது இதுன்னு கேட்குறீங்க, நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகே. இப்போது நான் இருபது ரூபான்னு சொல்லிட்டேன். அதோடய ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்துக்கோங்க. இருபது ரூபா ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, சாட்டர்டே இருக்குங்களா, சாட்டர்டே வந்து நம்ம ஸ்டார்ட் ஆகும். சண்டே டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன். சாட்டர்டே வந்து யார் வந்து இருபது ரூபா பே பண்ணுறாங்களோ பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட், ஓகேவா, ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். யார் யார் லிங்க் யார் யார் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் லிங்க் வரும், ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு சண்டே வந்து ஒன்பதரைங்கும் போது பிடிஎஃப் இருக்குல்ல, பிடிஎஃப் வந்துடும். சண்டே ஒன்பதரை பிடிஎஃப் வந்துடும். ஒரு மணிங்கும் போது ஆன்சர் கீ வந்துடும். ஓகேங்களா? ஒரு மணிங்கும் போது ஆன்சர் கீ வந்துடும். அப்புறம் சாயந்தரம் ஏழு மணிங்கும் போது, ஓகேங்களா, சாயந்தரம் ஏழு மணிங்கும் போது அந்த டெஸ்ட் பேட்சோட test batch first test batch இருக்குங்களா, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டோட அந்த குரூப் வந்து டெலிட் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிடும். ஓகேவா? ஏன்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் கொஸ்டின் ஆன்சர்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இது ரெகுலராக இதே மாதிரி தான் வந்துட்டுருக்கும். ஃபஸ்ட் டெஸ்ட்டுக்கு ஒரு லிங்க்கு, ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு ஒரு லிங்க்கு. ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், புரியுதா? ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும். இப்போ இடையிலே ஸ்கிப் பண்ணி நிறைய பேர் நேரம் ஸ்கிப் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன், எப்படி study plan இருக்குது, எல்லாமே வந்துடுச்சு. புரியுதுங்களா? இதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து தெ தெளிவாக சொல்லிட்டேன், இப்படி தான் syllabus கவர் பண்ண கவர் டெ டெஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ வீக்லி டெ வீக்லி வீக்லி டெஸ்ட்டு மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? இப்போது அது ஏன்னா இன்னும் இன்னும் உதாரணத்துக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன். அதை அது வந்து அது என்னோடய பர்ஸ் பொதுவாக சொல்கிறேன். ஓகே, ஒன்று கேட்டுக்கோங்க. ஏன்னா இன்னும் நிறைய பேர் வந்து மூணு மாதத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறு, எட்டு மாதத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறு அப்படி இப்படின்னு கட்டி பே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீக்லி டெஸ்ட்டோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் வரும். நீங்கள் வேணால் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க ஒரு டெஸ்ட்டுக்கு. ஆனால் நம்ம இதில் ஒரு டெஸ்ட்டுக்கே இருபது ரூபா தான். அப்படி நீங்கள் கணக்கு போடும்போது நம்ம ஒரு ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு எட்டு மாதத்தில் கவர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. சும்மா எப்படின்னா ஒரு எட்டு மாதத்தில் கவர் ஆகுது. எட்டு மாதத்தில் கவர் ஆகுதுன்னா எட் எட்டு மாதம், ஓகேவா? எட்டு மாதத்தில் ஒரு மாதத்தில் எத்தனை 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 வாரம் இருக்குது? நாலு வாரம். நீங்கள் கணக்கு போட்டுங்க, எட்டு மாதத்தில், ஓகேவா, இவ்வளோ இது இருக்குது, புரியுதுங்களா? எட்டு ரெண்டு பதினாறு, எட்டு பதினாறு இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் சாரி. இது வந்து நான் என்ன நினச்சிட்டேன்னா ரெண்டாயிரம் படம் நினச்சி போட்டேன். ஓகே சாரி. இது எப்படின்னா இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு நாலு வாரம், எட்டு இன்ட்டு நாலு, எட்டு மாதம், ஓகேவா? எவ்வளோ எவ்வளோ வருதுன்னா முப்பத்தி ரெண்டு வாரம். சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஓகேங்களா? அது எவ்வளோ வேணால் போகலாம், முப்பது வாரம் போகலாம், இருபது வாரம் போகலாம். நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, எவ்வளோ எவ்வளோ வந்து உங்களுக்கு வரும்னு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, புரியுதுங்களா? ஏன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு மா சரி அப்படி நம்ம கணக்கு போடாமல் இப்படி இப்படி நான் வந்து இன்னொரு ரெண்டு மந்தில் கணக்கு போடலாம். ஒரு வாரத்துக்கு நீங்கள் இன்னும் அப்படியும் போடலாம், இல்லை அப்படின்னா, ஏன்னா இது வந்து நிறைய பேர் மணி கால்குலேட் போடுறவங்களுக்காக நான் சொல்லிகிட்ருக்கேன். இன்னும் நிறைய பேர் நாங்கள் ம அப்படி சொல்கிறீங்க, நாங்கள் மணி கால்குலேட் எப்படி அது அதுக்காக வந்து நான் கடைசியில் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இப்போ வந்து இது இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஒரு டெஸ்ட்டுக்கு இருபது ரூபாயா, நான் ஒரு மாதத்துக்கு எண்பது ரூபா நூறுரூவான்னு கணக்கு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், நூறுரூவான்னு கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கிறது அதெல்லாமே சேர்த்து சொல்கிறேன், நூறுரூவான்னு கணக்கு வச்சுக்கலாம். ஒரு எட்டு மாதம் இல்லைன்னா பத்து மாதம் நம்ம பன்னெண்டு மாதம் வச்சுக்கலாம்ப்பா, ஒரு வருஷம் போகுதுன்னு வச்சுக்கலாம். ஆயிரத்தி இரநூறுவா ஆகுது. ஆயிரத்தி இரநூறுவாயா மூணு மாதத்துக்கு அவன் அவன் நாலாயிரத்தி ஐநூறு, ஆறு மாதத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறுன்னு கட்டிகிட்ருக்காங்க. ஆனால் உங்களுக்கு வருஷமே பார்த்தா ஆயிரத்தி இரநூறு தான் வருது. நாங்கள் இதெல்லாம் யோசிச்சு தான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னும் சில பேருக்கு அது புரியலை. அது இப்போ புரியாதவங்களுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இப்படி தான் வந்து இருக்கும், ஓகேங்களா? இது மட்டும் நான் ரெண்டாவது வாய்ப்பட நினச்சி போட்டேன். I'm very sorry, ஓகேங்களா? ஓகே, இப்போ இது இப்படி தான் வந்து எல்லா எல்லா test Series இப்படி தான் இருக்கும். உண்டான Study plan வந்துடும். இன்னொன்று ஜிகே வந்து syllabus வைஸ் தான் போவோம். ஜிகே வந்து ஜிகே இருக்குல்ல, ஜிகே வந்து syllabus வைஸ் தான் போவோம். வேர்டு ஸ்டடி இல்லைன்னா வேர்டு ஸ்டடி பை பண்ணிக்கோங்க, பை பண்ணிக்கலாம், ஓகேவா? அது எப்போ வேணால் பை பண்ணிக்கலாம். பை பண்ணிவிட்டு syllabus வைஸ் இருக்கும்போது இன்னொன்று இன்னொன்று பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்னொன்று சொல்கிறேன், நான் ஆல்ரெடி எழுதி வச்சுருக்கேன்னா இன்னொன்று சொல்கிறேன். இப்போது ஒரு இப்போ இன் ஒரு பாலிட்டி இந்திய அரசியலமைப்புன்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்புன்னு எழுதி சும்மா எழுதி வச்சுக்கிறேன். அரசியலமைப்பு இருக்குன்னா வேர் டு ஸ்டடி இருக்கா? வேர் டு ஸ்டடி இந்திய அரசியலமைப்பு பாடம் இருக்குமா? அதில் ஒரு ரெண்டு மூணு பாடம் கவர் ஆகுமா? இந்திய அரசியலமைப்பு டாபிக் வந்துருச்சு, அதில் மூணு பாடம். அடுத்து என்ன டாபிக், அதில் ரெண்டு பாடம். அப்படி தான் படிக்கணும், ஓகேங்களா? அப்படி தான் syllabus வந்துட்டு இருக்கும். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், இப்படி தான் படிக்கணும், புரியுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சுது. இதுதான் நம்ம சேனலோட ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி group four full series இதுதான், ஓகேவா? அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, புரியுதா? வீடியோ ஃபுல்லாக பார்க்காம வந்துட்டு எனக்கு அது புரியல இது புரியல, நீங்கள் ஃப்ரீயாக தான் தரேன்னு சொன்னீங்க, இப்போ வந்துட்டு காசுங்கிறீங்க, அப்படி இப்படின்னு யாரும் வந்து எந்த ஒரு மெசேஜும் பண்ணக்கூடாது. தெரியல, நீங்கள் தெரியாமல் மெசேஜ் பண்ணால் ஓகே. ஏன்னா சில பேர் ஒரு விஷயம் சில விஷயங்களை கவனிக்கலாம், சில பேர் கவனிக்காமல் போகலாம். தெரியாமல் மெசேஜ் பண்ணால் ஓகே.
புரியுதுங்களா? அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது இதுதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க கவர் பண்ணாங்க வந்து கவர் பண்ண போகிறது. இப்போது டெஸ்ட்டோட நான் வந்து டெஸ்ட்டு வந்து ஹேண்ட் ரைட்டிங்கில் தான் வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஹேண்ட் ரைட்டிங்கில் வராது. ஒரிஜினல் tnpsc கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? இப்போ யாரும் பயந்துக்காதீங்க, எண்பது பேஜ் போகுமா அவனை மாதிரி புக்லெட் இருக்குமானான்ட்டு இல்லை. நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்க உண்டான ஒரு கிட்ட கிட்டத்தட்ட கொஞ்சம் பேஜ்லேயே வந்துடும். கொஷின் இரநூறு பேஜ் இரநூறு கொஷினை கொஞ்சம் பேஜ்லேயே நாங்கள் அடக்கிடுவோம். ஏன்னா நீங்கள் ஜெராக்ஸ் போடணும்ல, அதுக்காக கொஞ்சம் பேஜ்லேயே நாங்கள் முடி முடிஞ்ச அளவுக்கு அடக்கிடுவோம். புரியுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். புரியுதுங்களா? எந்த ஒரு வீடியோ எடுத்தாலும் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் அந்த வீடியோ, அது நம்ம வீடியோ நம்ம சேனல் வீடியோன்ட்டு இல்லை, யார் எந்த வீடியோ பார்த்தாலும் அவங்க அவங்க சொல்கிறத நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டு வந்தால் மட்டும்தான் அது புரியும். வீடியோ நீங்கள் ஃபுல்லாமே ப ஃபுல்லாகவே பார்க்காம அவங்களுக்கு போய் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க குழம்பிடுவாங்க. என்னென்னு குழம்புவாங்கன்னா, அந்த மாதிரி சொல்லவே இல்லையே இவங்க சொல்கிறேன்னு சொல்கிறாங்களே, ஒருவேளை நான் சொல்லியிருப்பனோ அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி குழப்பம் வ இது வரக்கூடாது. நான் போடுற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அதை நிறைய பேர் ஃபுல்லாக பார்க்குறீங்களா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. பார்க்காமே வந்துட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணி அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஃபுல்லாக பாருங்கள், அதோட பார்த்தா மட்டும்தான் எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.